உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் இருக்கிறது என்கிறார். பொல்லாங்கன் என்ற பதம் சாத்தானை குறிப்பிடுகிறது. ஏனென்றால் அவன் பொல்லாப்பு செய்கிறதே தொழிலாய் கொண்டவன். சிலர் இந்த உலகத்திலே சினிமாக்கள் மிகுந்த பொல்லாதவைகளாய் இருக்கின்றன, அவைகள் இளைய தலைமுறையை கெடுக்கின்றன என்று சொல்லுகிறார்கள். சிலர் டிவி நிகழ்ச்சிகள் மிகவும் பொல்லாதவைகளாய் இருக்கின்றன, அவைகள் குடும்பங்களை கெடுக்கின்றன என்று சொல்லுகிறார்கள். சிலர் அரசியல் தலைவர்கள் பொல்லாதவர்களாய் இருக்கிறார்கள், அவர்கள் தேசத்தை கெடுக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். சிலர் சக மனிதர்கள் அல்லது சக தோழர்கள் மிகவும் பொல்லாதவர்களாய் இருக்கிறார்கள், அவர்கள் அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை கெடுக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, எரேமியா 17ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், எல்லாவற்றை பார்க்கிலும் இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது. உலகத்திலே காணப்படும் எல்லா பொல்லாப்புகள், டிவி நிகழ்ச்சிகள், சினிமா நிகழ்ச்சிகள், மற்ற பொல்லாங்கான மனிதர்கள், பொல்லாங்கன், அரசியல் தலைவர்கள், எல்லாவற்றை காட்டிலும் இருதயம்தான் மிகுந்த பொல்லாதது. ஏனென்றால் இருதயத்திலிருந்து தான் பொல்லாங்கான சிந்தனைகள் புறப்பட்டு வருகிறது. பொல்லாங்கானவைகள் இருதயத்திலே இருக்கிறது என்று மார்க் 7ஆம் அதிகாரம் 20, 21, 22, 23 தேவன் பட்டியலிட்டு சொல்லுகிறார். ஆதலால் நாம் தேவனிடத்திலே நம்முடைய இருதயத்தை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.